அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் எழுநூற்றி எண்பத்தஞ்சு இதுலேருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வின்னிங் நம்பர் ஜீரோ நாற்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. இன்றைக்கி சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் நானூற்றி அறுபத்தஞ்சு இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி நாலு எட்நூற்றி இருபத்தஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி அஞ்சு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பாஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ புள்ளியும் அஞ்சாம் நம்பர் சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பாஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பாஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி முப்பத்தஞ்சு. ஏழாம் நம்பர் ஏ புள்ளியும் அஞ்சாம் நம்பர் சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தொன்று எழுநூற்றி எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அஞ்சு ஐநூற்றி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பது. மூணாம் நம்பரும் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி இருபது. மூணாம் நம்பர் ஏ புள்ளியும் ஜீரோ சி புள்ளியும் பாஸ் இருக்குது. முந்நூற்றி இருபது பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபது பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தெட்டு எட்நூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு நானூற்றி எண்பத்தஞ்சு. இல்லை கடைசியில் இருக்கிற நம்ம நானூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது. ஐநூற்றி முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் இருக்குது. ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தெட்டு எழுநூற்றி எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தாறு அறுநூற்றி முப்பத்தி அஞ்சு. இது இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தஞ்சு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி நாற்பத்தாறு. ஆறாம் நம்பர் சி போல் பாஸ் இருக்குது. எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தாறு எட்நூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூறு தொண்ணூறு. இதில் எட்டாம் நம்பரும் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி அறுபது. எட்டாம் நம்பர் ஏ புள்ளியும் ஜீரோ சி புள்ளியும் பாஸ் இருக்குது. எட்நூற்றி அறுபது பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபது பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது தொள்ளாயிரம். இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரம் நோட் பண்ணிக்கிறோம், தொள்ளாயிரம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி பத்து. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி பத்து பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பத்து பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி மூணு அறுநூற்றம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம், அறுநூற்றி ஐம்பது. ஆறாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பாஞ்சு. ஆறாம் நம்பர் ஏ புள்ளியும் அஞ்சாம் நம்பர் சி புள்ளியும் பாஸ் இருக்குது. அறுநூற்றி பாஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பாஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபது பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு முந்நூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூறு நோட் பண்ணிக்கிறோம், முந்நூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தொன்று ஜீரோ எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், ஜீரோ எழுபத்தி அஞ்சு. ஏழாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. ஏழாம் நம்பர் ஏ புள்ளியும் அஞ்சாம் நம்பர் பி புள்ளியும் பாஸ் இருக்குது. எழுநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றம்பது நூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி நாற்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எட்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எட்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு இருபது. இல்லை கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளா எழுநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம், எழுநூற்றி இருபது. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பதினேழு. ஏழாம் நம்பர் சி போல பாஸ் இருக்குது அறுநூற்றி பதினேழு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினேழு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தாறு தொள்ளாயிரத்தி அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், தொள்ளாயிரத்தி அஞ்சு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி முப்பத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் சி போல பாஸ் ஆயிருக்கு நானூற்றி முப்பத்தொம்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தொம்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாலு நூற்றி முப்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி முப்பத்தி அஞ்சு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி பதினொன்று. ஒன்றாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி பதினொன்று பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினொன்று பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி தொண்ணூத்தொன்று நூற்றி பாஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி பாஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தி மூணு இருபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம், முந்நூற்றி இருபது. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி ஆறாம் தேதி பாக்கியத்தாரா, அதாவது பிடி நாலாவது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறதா பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து முப்பத்தி மூணு நாள் ஆச்சு, அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து ஒரு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு பதினேழு நாள் ஆச்சுன்னு ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினாலு ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னு மாதம் பதினாலு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு ஒரு நாள் இன்றைக்கி வின்னிங் கொடுக்குறாங்க. நாலாம் நம்பர் சி போர்டு நாற்பத்தி நாள் ஆச்சு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாதம் நடைபெற்றுக்கு இன்னும் ஒரு இருபது நாள் ஆச்சுன்னா ரெண்டு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் பி சி போர்டு வந்து அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு. அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஆறு அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. நாலு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. மூணு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து முப்பத்தேழு நாள் ஆச்சு. ஒன்று நாலு நாள் ஆச்சுன்னா நாற்பத்தி நாலாயிரம். ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் சி போர்டு மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு பதினோரு நாள் ஆச்சு. நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் பி போர்டு எழுபத்தாறு நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் தாண்டி போயிட்டு இருக்கு நண்பா. ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் பி போர்டில் வந்து எட்டாம் நம்பர் சி போர்டில் இன்னைக்கு கொண்டு கொடுத்துறாங்க. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பத்தொன்னு இன்னைக்கு வின்னிங் கொடுக்குறாங்க. ஜீரோ பத்தொன்னு பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஜீரோ பத்தொன்னு சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ, பி போர்டில் நாலாம் நம்பர், சி போர்டில் எட்டாம் நம்பர், அதாவது ஜீரோ நாலு எட்டு. சரிங்களா? இன்றைக்கான வின்னிங் நம்பர் நேற்று பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நானூற்றி முப்பத்தொம்போதுன்னு கொடுத்துருந்தாங்க. நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்தது நானூற்றி பதினொன்று. நாலாம் நம்பர் திரும்ப கொடுத்தாங்க. நாலாம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்தது தூக்கி அப்படியே இன்றைக்கி பி போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா? இன்றைக்கி அந்த வின்னிங் நம்பர் ஜீரோ நாற்பத்தெட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது நம்ம கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ, கிட்டத்தட்ட இருபது நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் பி போர்டில் வந்து ஒரு அதாவது பதினோரு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துட்டாங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்த்தோம்னா இது இருபது நாள் ஆயிடுச்சு, இதில் பதினோரு நாள் ஆச்சு. இதில் மாதம் பாதி நாள் ஆக போகிற நிலமை இருந்துச்சு, இதில் ஒரு மாதம் ஆக போகிற நிலமை இருந்துச்சு. அந்த இது ரெண்டுமே பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி ரொம்ப நாளாக வராமல் இருந்துச்சு. இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்றாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், மூணாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், அடுத்தது ஆறாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.